அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய அணி இலக்கணம் என்பதை வந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ அணி என்றால் என்ன? அதாவது ஒரு பாடல் இருக்கிறது, ஒரு செய்யுள் இருக்கிறது அப்படின்னா அதை படிப்பவர்களுக்கு ஒரு வேட்கையை வந்து உண்டாக்கணும், ஒரு ஆசையை வந்து உண்டாக்கணும், ஒரு விருப்பத்தை வந்து உண்டாக்கணும். அப்போ புலவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா செய்யுளுக்கு வந்து அழகு சேர்ப்பார்கள். அந்த செய்யுளுக்கு அழகு சேர்ப்பதை தான் வந்து அணி அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த அணியில் வந்து நிறைய அணிகள் இருக்கிறது. இப்போ எட்டாம் வகுப்பில் ஒரு மூன்று அணிகள் பற்றிய செய்திகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பாடல் அல்லது ஒரு செய்யுள் அப்படின்னா சொல்லழகும் மிகவும் அவசியம், பொருளழகும் மிகவும் அவசியம். இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்து வரும் பொழுது அந்த செய்யுளை அல்லது அந்த பாடலை வந்து படிக்க வேண்டும் என்ற வேட்கை வந்து தானாகவே வந்து வரும். ஸோ அதற்காகத்தான் வந்து புலவர்கள் வந்து தன்னுடைய பாடல்களிலே வந்து அணியை வந்து பயன்படுத்தி வந்தனர். இப்போ உதாரணத்துக்கு சிலப்பதிகாரத்தில் ஒரு காட்சி வரும். அதாவது கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்கு வியாபாரம் செய்து பிழைப்பதற்காக செல்கின்றனர். அப்போ மதுரையை வந்து பாண்டியர்கள் ஆட்சி செய்த காலம். பாண்டியர்களுடைய மீன் கொடியானது காற்றில் வந்து அசைகிறது. இயல்பாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அது. இளங்கோவடிகள் தன்னுடைய பாடல்கள் அதை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்றால், கொடியானது அசைவது எவ்வாறு இருக்கிறது எனில், கோவலன் கண்ணகியை பார்த்து மதுரை மாநகருக்குள் நுழையாதீர்கள், இங்கே வராதீர்கள், இங்கே வந்தால் பிற்காலத்தில் கோவலனுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்றவாறு ஒரு செய்தியை வந்து வெளிப்படுத்துவார். கொடி வந்து சொல்வது போல வெளிப்படுத்துவார். பிற்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக கொடி வந்து வராதீர்கள் என்பது போல அசைகிறது என்ற கருத்தை வந்து வெளிப்படுத்துவார். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கொடி அசைவது என்பது, அதில் புலவர் வந்து தன்னுடைய குறிப்பை வந்து ஏற்றி சொல்கிறார். அதனால் இதை வந்து தற்குறிப்பேற்ற அணி, தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துகிறோம். அந்த வகையில் வந்து கொண்டு வரோம். சரியா? இது போல் நிறைய அணிகள் வந்து இருக்குது. எட்டாம் வகுப்பில் ஒரு மூன்று அணிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. முதல்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறிது மொழிதல் அணி அப்படின்னு ஒன்று ஒரு அணி. அதாவது இப்போ ஒரு ஆண் மகன் இருக்கிறான், நல்ல உழைப்பாளி. ஆனால் அதே சமயத்தில் உடல் நலத்தில் சிறிதும் வந்து அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டான். அப்போ உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளாததுனால அடிக்கடி வந்து நோய்வாய்ப்படுவான். அப்படி நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கும் பொழுது அவனது உறவினர் வந்து அவனை பார்ப்பதற்காக வருகிறார். அப்போ அந்த உறவினர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தம்பி நீ நல்ல உழைப்பாளி தான், ஆனால் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், இதை நன்றாக புரிந்துகொள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவுரை வழங்குகிறார். அதாவது அந்த உறவினர் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, ஒரு சித்திரம் வரைய வேண்டுமெனில் சுவர் வந்து கண்டிப்பாக தேவை, ஒரு இடம் வந்து கண்டிப்பாக தேவை. அதே போல் உழைக்க வேண்டும், உழைக்கணும் அப்படின்னா என்ன தேவை அப்படின்னா ஒரு நல்ல உடல் வந்து தேவை, உடல் வலிமை வந்து தேவை. அப்போ உடல் நலத்தில் போதிய அக்கறை வந்து செலுத்த வேண்டும் அப்படின்றத அந்த கருத்தை தான் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது என்ன அப்படின்னா அதுக்கு ஓமையை மட்டும் வந்து சொல்கிறார். சொல்லிட்டு கருத்தை வந்து அந்த ஆண்மகனே புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்து அந்த உறவினர் வந்து சொல்கிறார். அப்போ உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது எது அப்படின்னா பிறிது மொழிதல் அணி அப்படின்னு நாம் சொல்கிறோம். சரியா? சரி, இப்போ திருக்குறள் கூட எடுத்துக்கலாம். எந்த திருக்குறளில் பிறிது மொழிதல் அணி வந்து இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம பாட புத்தகத்தில் ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருக்குறாங்க. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள். இப்போ இந்த திருக்குறளினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது. அப்போ இதான் வந்து பொருள் வந்து கொடுத்துருக்குறாங்க. தேரானது நிலத்தில் தான் ஓடும், அதே போல் கப்பலானது கடலில் தான் ஓடும் அப்படின்ற ஒரு ஓமையை மட்டும் சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன கருத்தை சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெறுதல் இயலாது. அதாவது தேர் ஓடும், ஆனால் வந்து கடலில் ஓடாது. அதே போல் கப்பல் வந்து கடலில் ஓடும், ஆனால் வந்து நிலத்தில் வந்து ஓடாது. அப்போ நமக்கு பொருத்தமில்லாத இடத்துல வெற்றி பெறுதல்ன்றது ஒரு இயலாத காரியம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து உணர்த்துகிறாங்க. சரியா? அதனால் இந்த திருக்குறளில் பிறிது மொழிதல் அணி வந்து இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ பிறிது மொழிதல் அணி என்றால் என்ன அப்படின்னா, உவமையை மட்டும் கூறி கூற வந்த பொருளை வந்து உணர வைப்பது தான் வந்து பிறிது மொழிதல் அணி. சரியா? ரைட்.
அடுத்தது ரெண்டாவதாக என்ன அணி இருக்குது அப்படின்னா வேற்றுமை அணி. இதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து இரண்டு பொருள்களை எடுத்துக்கிட்டு அந்த இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை வந்து முதல்ல சொல்கிறாங்க. ஒற்றுமையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒன்றை மட்டும் வேறுபடுத்தி காட்டுறாங்க. அதான் வந்து வேற்றுமை அணி அப்படின்னு நாம் சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு வெள்ளை சர்க்கரை, அது ஒரு பொருள் எடுத்துக்கிறோம். தேன் வந்து எடுத்துக்கிறோம். சரி, இந்த ரெண்டு பொருளுக்குமே என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இனிப்பு சுவை, அதுதான் வந்து ஒற்றுமை. ஆனால் ஒன்று வந்து உடலுக்கு நல்லது செய்யும், மற்றொன்று வந்து உடலுக்கு வந்து தீங்கு செய்யும் இல்லையா? ஸோ தேன் வந்து உடலுக்கு நல்லது, வெள்ளை சர்க்கரை வந்து உடலுக்கு வந்து தீங்கு விளைவிக்க கூடியது. அப்போ இரண்டு பொருள்களை எடுத்துக்கிட்டு இரண்டு பொருள்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையை வந்து முதல்ல வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அதில் ஒரு பொருளை மட்டும் வேறுபடுத்தி காட்டுறாங்க. அதான் வந்து வேற்றுமை அணி அப்படின்னு நாம் சொல்கிறோம். இப்போ அதே திருக்குறளில் இருந்து ஒரு திருக்குறள் கொடுத்துருக்குறாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து தீயினாலும் ஒரு புண் வந்து ஏற்படும், தீக்காயம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் கொடுஞ்சொல், அதனாலேயும் வந்து ஒரு வடு வந்து ஏற்படும். அதாவது ரெண்டுமே வந்து சுடும் தன்மை உடையது. தீயும் சரி கொடுஞ்சொல்லும் சரி ரெண்டுமே வந்து சுடும் தன்மை உடையது. ஆனால் இந்த தீயினால் பட்ட காயமானது சிறிது காலத்தில் ஆறிடும். ஆனால் உள்ளத்தில் ஏற்பட்ட வடு இருக்கு இல்லையா, அந்த கொடுஞ்சொல்லால் உள்ளத்தில் ஏற்பட்ட வடு வந்து என்றுமே வந்து ஆறாது. அப்போ இரண்டுமே வந்து சுடும் தன்மை உடையது அப்படின்றது ஒற்றுமை. ஆனால் ஒன்று வந்து காலப்போக்கில் மறைந்துடும், மற்றொன்று வந்து காலப்போக்கில் மறையாது அப்படின்னு சொல்லி வேறுபடுத்தி காட்டுறார். ஸோ அப்போ இந்த திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி என்ன அப்படின்னா வேற்றுமை அணி. சரியா? தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அடுத்தது இரட்டுற மொழிதல் அணி. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலேடை அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து சொல்லுவாங்க. இரட்டுற மொழிதல் அணி அல்லது சிலேடை. அதாவது ஒரே ஒரு வார்த்தை தான், ஆனால் வந்து இரண்டு பொருள் தரும். சரியா? ஒரே ஒரு வார்த்தை தான் இரண்டு பொருள் வந்து தரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு காலில் கட்டு போட்டுருக்கிறான் ஒரு இளைஞன். அவன் வந்து பேருந்தில் ஏறி பயணம் செய்கிறான். அப்போ கண்டக்டரு வந்து, அதாவது வந்து நடத்துனர் கேள்வி கேட்குறார், எந்த ஊருக்கு போகணும், அதாவது டிக்கெட் வந்து எந்த ஊருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அதே சமயத்தில் அந்த இளைஞனுக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஒருவர் காலில் வந்து என்ன காயம், கட்டு போட்டிருக்காங்க இல்லையா இளைஞன், காலில் வந்து என்ன காயம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்புறார். இப்போ ஒரே ஒரு பதில் தான் சொல்லணும் அந்த இளைஞன். இரண்டு பேருக்கும் அது வந்து பொருத்தமானதாக இருக்கணும், நடத்துனருக்கும் பொருத்தமானதாக இருக்கணும், அந்த உடல் நலத்தை விசாரித்தவருக்கும் பொருத்தமானதாக இருக்கணும். அப்போ செங்கல்பட்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறான். அப்போ செங்கல்பட்டுன்றது ஊரையும் குறிக்கிறது. இன்னொரு இடத்துல செங்கல் வந்து மேலே விழுந்து காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம், செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இப்போ குழம்பும் ரசமும் கூட்டும் மணப்பது எதனாலே, குருதி மிகுதியாய் கொட்டுவது எதனாலே, அதாவது வந்து சமையல் வந்து மணப்பது எதனாலே, அடுத்தது ரத்தம் வந்து அதிகமாக கொட்டுவது எதனாலே. இப்போ ரெண்டு கேள்வி, ஒரே ஒரு பதில் என்ன சொல்லலாம் அப்படின்னா பெருங்காயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெருங்காயத்தை சமையலில் பயன்படுத்தும் பொழுது நமக்கு வாசனை வரும், மணம் வரும். அதே பெரும் காயம், பெரிய காயம் ஏற்பட்டால் ரத்தம் வந்து கொட்டும். சரியா? அடுத்தது மாடுகள் வைக்கோல் தின்பது எங்கே, மன்னர்கள் பலரும் இறந்தது எங்கே. அதாவது மாடுகள் வைக்கோல் தின்பது எங்கே அப்படின்னா போர், வக்க போர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புரியுதா? அடுத்தது மன்னர்கள் பலரும் இறந்தது எங்கே அப்படின்னா போரில் தான் வந்து இறப்பாங்க. அப்போ ரெண்டுத்துக்கும் வந்து ஒரே பதில். கதிரவன் மறையும் நேரம் எது, கழுத்தில் அழகாய் சூடுவது எது அப்படின்னா மாலை. கதிரவன் மறையக்கூடிய நேரம் வந்து மாலை. அதே போல் கழுத்தில் வந்து அழகாய் சூடுவது எது அப்படின்னா மாலை. சரியா? ஸோ இதான் வந்து சிலேடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம பாடப்புத்தகத்தில் என்ன உதாரணம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும், நாடும் குலைதனக்கு நாணாது சேடியே, தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. அதாவது இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நாலு வரி கொடுத்துருக்குறாங்க. இந்த நாலு வரி வந்து தேங்காய்க்கும் பொருந்தும், நாய்க்கும் வந்து பொருந்தும். இப்போ உதாரணத்துக்கு தேங்காயில் ஓடு இருக்கும், தேங்காயினுடைய உட்பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா வெண்மை நிறத்தில் இருக்கும். அடுத்தது தேங்காய் வந்து கோணல் இல்லாமல் குலை குலையாய் தொங்கும் அப்படின்ற மாதிரி தேங்காய்க்கு கொண்டு வரலாம் பொருளை. இதே நாய்க்கு சொல்லும் பொழுது இங்கே ஓடுன்றதுக்கு நாய் வந்து சில சமயம் ஓடிக்கொண்டே இருக்கும். அடுத்தது சில சமயம் ஓரிடத்தில் படுத்திருக்கும். அப்புறம் அதனுடைய வாயினுடைய உட்பகுதி வந்து வெண்மையாக இருக்கும், குறைப்பதற்கு வெட்கப்படாது அப்படின்ற மாதிரி நாய்க்கு வந்து பொருளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஒரே ஒரு பாடல் தான், அந்த பாடலினுடைய பொருள் வந்து தேங்காய்க்கும் ஒத்து வருது, நாய்க்கும் வந்து ஒத்து வருது. ஸோ அதனால் இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி என்ன அப்படின்னா இரட்டுற மொழிதல் அணி, அதாவது சிலேடை அணி அப்படின்னு நாம் சொல்கிறோம். சரியா? அப்போ எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் ஒரு மூன்று அணிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து என்ன அப்படின்னா பிறிது மொழிதல் அணி. பிறிது மொழிதல் அணினா ஓமையை மட்டும் கூறி கூற வந்த பொருளை கூறுவது பிறிது மொழிதல் அணி. சரியா? அடுத்தது வேற்றுமை அணி அப்படின்னா இரண்டு பொருள்களை வந்து ஒற்றுமையை கூறி அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. அடுத்தது இரட்டுற மொழிதல் அணி. ஒரே ஒரு சொல் அல்லது வார்த்தை தான், அது வந்து இரண்டு பொருள் வந்து தருமாறு அமையும். இதுக்கு வந்து ஸ்லேடை அப்படின்ற மற்றொரு பெயரும் வந்து உண்டு. சரியா? அந்த அணின்றது எதுக்காக அப்படின்னா செய்யுளில் வந்து அழகு சேர்ப்பதற்காக அணி வந்து பயன்படுகிறது. சரி, இப்போ பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய மதிப்பீட்டு வினாக்கள். பிறிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெறும், அதாவது உவமை மட்டும்தான் வந்து இடம்பெறும். கருத்தை வந்து நாமளே தான் புரிந்து கொள்ளணும். இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையையும் வேற்றுமையையும் கூறுவது வேற்றுமை அணி. ஒரே செய்யுளை இரு பொருள் படும்படி பாடுவது இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இரட்டுற மொழிதல் அணியினுடைய வேறு பெயர் என்ன? சிலேடை. அவ்வளோதான். சரியா? ரைட். இப்போ இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பதில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் அணி இலக்கணத்தில் ஒரு மூன்று அணிகளை பற்றிய செய்திகளை வந்து நாம் பார்த்தோம். பிறிது மொழிதல் அணி, வேற்றுமை அணி, அடுத்தது இரட்டுற மொழிதல் அணி. ஸோ இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்தது எங்கள் சேனலோடு இணைந்திருங்கள். உங்களுக்கு முழுமையான வீடியோ தொகுப்பு வந்து கிடைக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.